அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் மூன்றே மூன்று முத்தான விஷயங்கள். ஒன்று, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் நெதர்லாண்டில் இன்றைக்கி பெரிய அளவுக்கு விவாதங்களை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு யாரெல்லாம் ஆதரவு, அங்கே பிரதான வாதங்களாக என்ன சவுத் ஆஃப்ரிக்கா முன் வைத்திருக்காங்க, இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, அமெரிக்கானுடைய கப்பலை அப்படியே லவட்டிட்டு போயிட்டாங்க Iran, அது அப்படி தான் சொல்ல முடியும், இல்லை ஹைஜாக் பண்ணி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அது கொஞ்சம் பரபரப்பான சம்பவம். அமெரிக்காவில் யூகே கொடுத்த எச்சரிக்கைகள், அதை தாண்டி யூஎனுடைய ஹெலிகாப்டர் ஒரு குரூப் ஒன்று ஹைஜாக் பண்ணியிருக்கிறது, சுற்றி இருக்கக்கூடிய Ukraine உடைய அரசியல் நிலவரங்கள் அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக இன்றைக்கி பார்த்தரலாம். நல்ல அப்டேட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஆமாம் தானே? ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு தொடர்ந்து ஒரு 4-5 நாளாக இதை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம்ல. இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் நெதர்லாந்தில் ஜனவரி 11ஆம் தேதி மிகப்பெரிய விவாதம் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதில் சவுத் ஆப்பிரிக்கா சார்பாக ஒரு பெரிய ஒரு கியூவே, அவங்க கவர்மெண்ட் சார்பாக ஒரு 4-5 வக்கீல்லாம் சேர்ந்து ஆஜராகிறாங்க. அதில் முக்கியமாக பேசப்படுகிற வக்கீல் யாருன்னா, நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்களே, அடிலா ஆசிம். அது இல்லாமல் அவங்களுக்கு துணையாக இன்னும் ஒரு 2-3 வக்கீலுங்கள்லாம் போயிட்டு வாதாடுறாங்க. ஸோ அதில் பிரதானமாக அவங்க சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுகள் பெரிய அளவுக்கு இனப்படுகொலை செய்திருக்கிறது Isreal அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. சரி, எவ்வளோ நேரம் அந்த ஸ்பெஷல் செஷன் மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா 3 மணி நேரம் கொடுக்குறாங்க. இந்த 3 மணி நேரத்தில் டெட்லைன் எப்படின்னா, அந்த கேஸ் ஆஃப் ஸ்டடியை இவங்க அப்சர்வ் பண்ணுறதுக்கு, அதாவது இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து 3லிருந்து 6 வாரம் எடுத்துப்பாங்க. அவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டு, அவங்க சொல்கிற விதங்கள் எல்லாத்தையும் படித்து பார்த்து மீதி எல்லாத்துக்கும் இந்த சார்ஜஸ் நாளைக்கும் நடக்கும். இன்றைக்கி ஒரு 3 மணி நேரம் பேசுகிறாங்க இல்லையா, அதே மாதிரி நாளைக்கு ஒரு 3 மணி நேரம் பேசுவாங்க. ஸோ இது எமர்ஜென்சி ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாகவும் டைமிங் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். இதை தாண்டி இந்த கோர்ட் ப்ரொசீடிங் நடக்கும்போது இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் அப்போயே ஸ்பாட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மலேசியா, துருக்கி, Jordan, Bolivia, Maldives, Namibia, Pakistan, அரப்னுடைய லீக்கில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும், கொலம்பியா, பிரேசில், US வந்து ஆப்போசிஷன் சொல்லிட்டாங்க, யூரோப் யூனியன் சைலண்ட்டாக இருக்கிறாங்க, யூகே வந்து சப்போர்ட் பண்ணுறது கொஞ்சம் ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க, மறுத்துட்டாங்க. ஸோ இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். ஸோ பிரதானமாக என்ன தான் சொன்னாங்க அப்படின்னாங்கன்னா, 1967இல் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு தனி நாடுக்கான அங்கீகாரத்தை நீங்கள் கொடுத்துருக்கணும்னு சொன்னாங்க. பட் அதுக்கான தனி நாடுக்கான அங்கீகாரம் Isreal கொடுத்ததா என்றால் கொடுக்கவில்லை. 2 நாடுகளாக பிரித்து, ஒன்று பாலஸ்தீனம், Gaza, 2 நாடுகள் வெவ்வேறாக, அதாவது 2 பகுதிகள் வெவ்வேறாக இருந்தாலும் அது வந்து ஒரு ஆளுமைக்குட்பட்ட பகுதிகள்.
அந்த ஒரு ஆளுமை உட்பட்ட பகுதியில் Gaza வில் 365 ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்குது. அந்த 365 ஸ்கொயர் கிலோமீட்டரில் வாட்டர்லேருந்து, எலக்ட்ரிசிட்டிலேருந்து, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பியர்லேருந்து எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் யார் கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னா அது இஸ்ரேலுடைய கீ கவர்மெண்ட் கண்ட்ரோலில். ஸோ என்னதான் அரசாங்கம் மேம்போக்காக நடைபெற்று கொண்டு வந்தாலும் அது முழுமையாக இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அப்படி இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது ரெண்டே ரெண்டு கேட் தான் செக்யூரிட்டி கேட். அதுவுமே இஸ்ரேலினுடைய அனுமதி இல்லாமல் உள்ளே போகிறத வெளியே போகிறத கிடையாது. அது இல்லாமல் அங்கே ஃப்ளைட் இதுக்கு முன்னாடி, அதாவது 67க்கு முன்னாடி 48ல் நீங்கள் என்ன சொன்னீங்க, 48 to 67 நடந்த பிக் சேஞ்சஸில் முழுமையாக இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு அந்த நிலம். அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய வான்வெளி பயன்படுத்த தடை விதிக்கப்படுகிறது. அனைத்தும் தடை விதிக்கப்படுகிற மக்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் 2.3 மில்லியன் பாலஸ்தீன மக்கள் இருக்கிறார்கள். உலகத்திலே ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு பகுதி எந்த பகுதி அப்படின்னா அது Gaza வில் இருக்கக்கூடிய பகுதி தான். ஸோ அந்த இடத்துல இப்படி ஒரு கண்மூடித்தனமான தாக்கல் நடத்தும் போது அந்த மக்கள் எங்கே செல்வார்கள் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கை போட்டு வைத்தாங்க. ஸோ அவங்க பிரதானமாக வைக்கப்படுகிற அந்த ஜட்ஜு முன்னாடி வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுகள் என்னென்னா, அவங்களுடைய நிலங்களை நீங்கள் முழுமையாக திருப்பி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா, உங்களுடைய பலங்களை அவங்க மீது பிரயோகிக்காமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா இந்த தாக்குதலே, அதாவது அக்டோபர் 7ஆம் தேதி இந்த தாக்குதலே நடந்திருக்காது. ஸோ அதற்கு முழுமையாக பொறுப்பேற்க வேண்டியது Isreal தான் அப்படின்ற மாதிரி அங்கே பேசியிருக்காங்க. ஸோ அதை விட இன்னொரு ஒரு புள்ளி விவரம் வந்து கொடுத்துருக்காங்க. குறிப்பாக அங்கே டிசீஸ் அதிகமான டெத்தெல்லாம் ஆகிட்டே இருக்கிறனால அங்கே டிசீஸும் பஞ்சம் பட்டினியை வந்து அங்கே அதிகமாக இருப்பதற்கான நிறைய காரணங்கள், தொடர்ந்து வெடி விபத்துகள் நடந்துகிட்ருக்கு, வெடிகுண்டு நிகழ்வுகள் நடந்துகிட்ருக்கு. ஒரு நாளைக்கு அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 247 பாலஸ்தீனம் வந்து கொல்லப்படுகிறார்கள். 48 மதர்ஸ் ஃபார் ஈச் டே, ஒரு நாளைக்கு 48 அம்மா கொல்லப்படுறாங்க. 2 every hours and more than 117 child each day, அதாவது ஒரு நாளைக்கு 117 குழந்தைகள் 2 மணி நேரத்திற்கு ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஒரு 10 பக்கம் வந்து இறந்து போயிட்டே இருக்காங்க. இது எல்லாமே அங்கே இருக்கக்கூடியது இன்டர்நேஷ்னல், அதாவது யூஎன் செக்யூரிட்டியிலாக கொஞ்சம் கூட மதிக்கலை. யூஎன் எம்ப்ளாயீஸ் கூட இறந்து போயிருக்காங்க. குறிப்பாக ஜேர்னலிஸ்ட் வந்து அதிகமான பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. 111 பேர் பக்கம் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஆவரேஜாக இன்ன வரைக்கும் நடந்த யுத்தத்தில் மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 229 people will be wounded, அதாவது ஒரு நாளைக்கு 229 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறாங்க. ஸோ ஓவராலாக ஈச் டே என்ன சொல்ல வராங்கன்னா at least 10 Palestinian children will have one or both leg, அதாவது ஒவ்வொரு நாளைக்கும் 10 பாலஸ்தீன சில்ட்ரன் குழந்தைகள் வந்து ஒரு காலோ இல்லை 2 கால்களோ ஒரு கைகளோ வந்து இழந்து நிற்கிறாங்கன்ற ஒரு தகவலை ரொம்ப ஒரு உருக்கமாக வந்து அந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த பதிவு பண்ணதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கண்மூடித்தனமான தாக்குதலில் பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள், பொதுமக்கள் நடமாடுகின்ற இடங்கள், பொதுமக்கள் வெளியேறுகின்ற இடங்கள் அனைத்து இடத்துலையும் வந்து தாக்கல் நடத்தியிருக்கிறது. இந்த ஒரு ப்ரொசீடிங் வீடியோவை பேசும்போது அந்த அந்த ஒரு ஸ்பீச், அதாவது ஜட்ஜ் முன்னாடி பேசுகிறாங்க இல்லையா, அப்போ வந்து அவங்க சைடில் என்ன பண்ணிட்டாங்க, ப்ரூஃபுக்கான வீடியோவும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரூஃபுக்கான வீடியோ பதிவு என்னென்னா, சம்டைம் வந்து இஸ்ரேலே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்களோட ஹெட் கேமராவிலேருந்து வெளியிட்டாங்க இல்லையா, அந்த வீடியோ பதிவு குறிப்பிட்டு அதை வந்து குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நோட் this your honour, இது வந்து Isreal தான் வெளியிட்டாங்க இந்த வீடியோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில வீடியோ வந்து அல்ஜசீராவை குறிப்பிட்டிருந்தாங்க, இன்னும் ஒரு சில நியூஸ் சேனல்லாம் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ அங்கே நடக்கக்கூடிய மொத்த நிகழ்வுகளையும் நான் உங்களுக்கு எவிடன்ஸாக வீடியோ பதிவையும் கொடுத்துட்றேன். ஸோ இது உலகத்தில் இதுவரை நடந்திராத மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மக்கள் வெளியேற முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்டு மந்தைகளைப் போல் அடைத்து வைத்து தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது நான் வந்து அவங்க நடத்தின, நான் இது என்னென்ன உங்களுக்கு இன்றைக்கி லேட்டாக வந்ததுக்கான காரணம் என்னென்னா, அதை முழுசாக நான் பார்த்துட்டு வந்ததுக்கான காரணம் தான். நிறைய விஷயங்கள் 3 மணி நேரம் பேசினதில் மீறி ஒவ்வொரு தலைவர்களாக வந்து 48லேருந்து 67 நடந்த நிகழ்வுகளில் Isreal வந்து மிகப்பெரிய துரோகம் செய்து விட்டது, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான வாழ்வாதாரத்தை வந்து பறித்து விட்டது, அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள். இந்த ஜெனசைட், குறிப்பாக இந்த இனப்படுகொலையை நம்ம தட்டி கேட்க முடியாமல் போயிட்டு அப்படின்னா உலகத்தில் வந்து நம்ம வேறு விதமான நிகழ்வுகளும் தாக்கங்களும் ஏற்பட்டு விடும் என்று ரொம்ப நிறைய விஷயங்களை பேசினாங்க. பட் முக்கியமான சாராம்சம் என்ன அப்படின்னா, நிச்சயம் இதற்கு Isreal தண்டிக்கப்பட வேண்டும். தண்டனைக்கு உட்படுத்தப்படுகிற நபர் என்ன, அதை ஏவி விடுகின்ற மிலிட்டரியும் சரி, அதை குறிப்பாக நெதன்யாகுவை நம்பி இருக்கக்கூடிய மிலிட்ரி டிஃபென்ஸ் இருக்குல்ல, அவங்க மீது தான் பெரிய குற்றச்சாட்டு. ஸோ நாளையும் இதுக்கான ப்ரொசீடிங்கான விவாதங்கள் வைக்கப்படுகிறது. நாளைக்கான விவாதங்களில் இன்னும் நான் மேற்கொண்டு நிறைய ஆவணங்களையும் நிறைய ப்ரூஃப்மே நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஸோ சவுத் ஆஃப்ரிக்கா இன்றைக்கி சப்மிட் பண்ணது உலகளாவிய அளவில் மிகப்பெரிய ஒரு பார்வையை திருப்பி இருக்கிறது சவுத் ஆஃப்ரிக்கா மீது. பட் இஸ்ரேலுக்கான டைமிங்கும் கொடுப்பாங்க. பட் இஸ்ரேலுக்கான டைமிங்கில் என்ன பண்ணுவாங்கன்னா அதை நான் உங்ககிட்ட நாளைக்கு சொல்கிறேன். ஏன்னா Isreal என்ன சொல்லுவாங்கன்றது நம்மளுக்கு தெளிவாக தெரியும். அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த நிகழ்வுகளை அவங்க வீடியோ ப்ரூஃபோட நிறைய விஷயங்கள் வந்து கொடுப்பாங்க. ஸோ இன்றைக்கு நான் சொல்லும்போது இது விருமாண்டி படமாக தான் இருக்கும். விருமாண்டி படத்தில் எப்படி நிறைய பேர் கமலஹாசன் படத்தில் பார்த்துருப்பீங்களா, ஃபஸ்ட்டு வந்து பசுபதி கிட்டே கேட்பாங்க, அடடே பசுபதி நல்லவராட்டுக்குது அப்படின்போது, திரும்பி அந்த பக்கம் கமலஹாசன் பேசும்போது அடடே கமலஹாசன் நல்லவர் மாதிரி அப்படின்னு சொன்னதில்ல. ஸோ இந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, இவங்க நல்லவங்க அவங்க கெட்டவங்கன்ற காரணத்தை எல்லாம் தாண்டி இப்போ நான் இப்போ சொன்ன விஷயம் என்ன, ஒரு பக்கம் நம்ம பார்த்துட்டோம், இன்னொரு பக்கம் என்ன நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கோர்ட் என்ன சொல்ல போகிறாங்க. ஸோ இதனால் என்னப்பா பெரிய ஒரு தாக்கம் நடந்துடும் அப்படின்னா, இந்த தாக்கம் வந்து ஓவராலாக ஏற்கனவே இதே மாதிரி தான் பெரிய ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணி இப்போ புடின் அவர்களுக்கு கைது வாரண்ட் பிறப்பித்திருக்கிறது இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட். இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு அதனால் இது வரைக்கும் புடினை கைது செய்தார்கள் என்றால் கைது செய்யவில்லை. ஸோ இதை யாரெல்லாம் மதிக்கிறாங்க யாரெல்லாம் மதிக்கலைன்றதுக்கான தாக்கத்தை நம்ம இப்போதே சொன்னோம் அப்படின்னா இந்த நியூஸுக்கான ஒரு என்ன சொல்கிறது ஒரு இன்டென்ஷன் எதிர்பார்ப்பு உங்ககிட்ட இல்லாமல் போயிடும். அதனால் மீதியெல்லாம் நாளைக்கு இஸ்ரேலினுடைய வாதம் ஏதாவது இருந்தது அப்படின்னா முடித்ததுக்கப்புறம் நான் ஃபைனலாக என்ன கிடைக்கும், என்ன சொல்யூஷன் கிடைக்கும், ஸோ ஃபைனலாக ஜட்ஜ் என்ன நாட்டாமல் என்ன சொல்ல போகிறாங்க, அமெரிக்கா யார் எப்படி தீர்ப்பு மாற்ற போகிறாங்கன்ற விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லி முடிச்சிடறேன். ஸோ இப்போ நான் ஓரளவுக்கு அதை கவர் பண்ணிட்டேன். ஒன் சைடு முழுக்க முழுக்க இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா சொன்னதை நான் கவர் பண்ணிட்டேன். மீதி நான் Isreal என்ன சொல்ல போகிறது அப்படின்றத நான் உங்கள்கிட்ட நாளைக்கு சொல்கிறேன். நான் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். நேரடியாக நம்ம ஹைஜாக் விஷயத்துக்கு போயிடலாம். இன்று Iran என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வரைபடத்தில் கூட பார்த்துக்கோங்க. இந்த வரைபடத்தில் ரவுண்ட் பண்ணியிருக்கிற இடத்துல ஒரு வெசல்ஸ் ஒன்று, வெசல்ஸ் அப்படின்னா அதிகாலை 3:30 AM போட்டிருக்கு. ஜனவரி 11ஆம் தேதி ஒரு கருப்பு உடை அணிந்த ஒரு மிலிட்டரி குரூப் கடகடகடன்னு நுழையிறாங்க. கப்பலை முழுமையாக ஹைஜாக் பண்ணுறாங்க, அப்படியே திருப்பிட்டு போகிறாங்க. இந்த கப்பலோட பேர் வந்து எந்த பகுதியில், கல்ஃப் ஆஃப் ஓமன், எஸ்டி நிக்கோலஸ் அந்த கப்பல் பேர் தாங்க. இந்த எஸ்டி நிக்கோலஸ் அப்படின்ற ஒரு கப்பல் தான் ரொம்ப ஒரு சுவாரஸ்யம் மிகுந்த கப்பல். என்ன காரணம் அப்படின்னா, Iran மீது பொருளாதார தடை போட்டாங்க இல்லையா? பொருளாதார தடை போகிறதுக்கு முன்னாடி அமெரிக்காவும் இந்த பக்கம் Iran உம் அப்படியே அண்ணந்தம்பிங்களாக இருக்கும்போது Iran இல் இருக்கக்கூடிய ஆயிலை இந்த எஸ்டி நிக்கோலஸ் கப்பல் தாங்க அதிகமாக ஏற்றுமதி செஞ்சது. பை the bad time 2023 போன வருஷம் என்ன பண்ணுறாங்க, Iran இந்த எஸ்டி நிக்கோலஸ் கப்பல்கிட்ட ஒரு ஆயிலை ஏற்றி அனுப்பும்போது என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா பிடிச்சிட்டு மிஸ்டர் எஸ்டி நிக்கோலஸ் உங்கள் மீது நாங்கள் பொருளாதார தடை போட்டிருக்கிறோம், அது இல்லாமல் Iran பொருளாதார தடை போடப்பட்ட நாடு, எப்படி நீங்கள் அங்கேருந்து ஆயில் ஏற்றிட்டு வரலான்னு சொல்லிட்டு அந்த கப்பலை பிடிச்சி வச்சுட்டு ஒட்டுமொத்த அந்த கம்பெனியுமே ஓவராலாக பொருளாதார தடை போடுறாங்க எஸ்டி நிக்கோலஸுக்கு. அதுக்கப்புறம் இந்த எஸ்டி நிக்கோலஸ் அப்படின்ற கம்பெனியை சூயஸ் ராஜன் அப்படின்ற ஒரு நேமை மாற்றி ஆயிலை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இந்த ஆயில் குறிப்பாக எங்கே போகுது அப்படின்னா, பாரு இந்த இடத்துல அமெரிக்காவோட வேலையை பாருங்கள். ஆக்சுவலாக இந்த எஸ்டி நிக்கோலஸ் அப்படின்ற கம்பெனி டர்க்கி பேஸ்டு, அதாவது அலிகா டர்க்கி வழியாக சூயஸ் கேனல் வழியாக போகிறாங்க. ஸோ இந்த கம்பெனியை வந்து நாங்கள் உங்கள் மேலே பொருளாதார தடையை நீக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, நேமை மாற்றுங்க, கம்பெனியோட நேமை மாற்றி இப்போ சூயஸ் ராஜன் வச்சிட்டிங்களா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், நாங்கள் ஈராக்கிலிருந்து ஆயில் கொடுக்குறோம் பார்த்தியா, அந்த ஆயிலை நீங்கள் கொண்டு வந்து அங்கே சேர்த்துட்டிங்கன்னா போதும், இல்லை டர்க்கி வழியாக வந்தாலும் சரி, நீங்கள் எப்படி வந்தாலும் அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்துக்கிறோன்றதா அக்ரிமெண்ட்டு. அதுக்கப்புறம் இந்த கம்பெனி என்ன பண்ணுறாங்க, Iran உக்கு கொஞ்சம் உடந்தையாக செயல்பட்டுறாங்க. அதாவது 2023 பொருளாதார தடை விதிக்கப்பட்ட இந்த எஸ்டி நிக்கோலஸ் அப்படின்ற கம்பெனி சூயஸ் ராஜன் என்ற பெயர் மாற்றம் பட்டு இப்போ அமெரிக்காவுக்கு உறுதுணையாக ஈராக்கிலிருந்து எடுக்கப்பட்ட ஆயிலை கொண்டு போகிறாங்க. ஸோ இப்போ எவ்வளோ கொண்டு போனாங்கன்னா 1,45,000 மெட்ரிக் டன் உள்ள குரூட் ஆயிலை கொண்டு போகிறாங்க.
இந்த குருடாயில் கன கச்சதமாக Iran தூக்கி கொண்டு போய் சேர்த்திட்டாங்க. அதை யூகே வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. யூகே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் வெசல்ஸ் நாங்கள் பார்த்துங்க, மிலிட்ரி மாதிரி இல்லை, நிறைய கருப்பு உடைகளை அணிந்து யாரும் எங்களால் வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியல, லைக் வந்து பிளாக் யூனிஃபார்மில் இருந்ததாக வந்து சொல்லப்படுகிறது. சரி, இப்போ Iran கொடுக்குற நச்சு டைலாக் தான் என்னப்பா அப்படி மிகப்பெரிய வசனம் அப்படின்னா, ரொம்ப கிளியராக இப்போ ஜஸ்ட் now கரெக்டாக வீடியோ எடுக்கும்போது ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே வாருங்க, நாங்கள் கோர்ட் ஆர்டர் படி தான் நாங்கள் செயல்படுறோம். கோர்ட் ஆர்டர் என்ன சொல்லியிருக்குன்னா, 2023 அமெரிக்கா, குறிப்பாக அமெரிக்கா என்ற கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, பொருளாதார தடை விதிக்கப்படுகிற எந்த கப்பல் கம்பெனியாக இருந்தாலும் சரி, அது வந்து பொது வெளியில் பயன்படுத்த தடை விதிக்கப்படுகிறது என்று கூறுகிறீர்கள். அப்படி இருக்கச்சே நீங்கள் இந்த தடை விதிக்கப்பட்ட கப்பல் வந்ததுனால தான் நாங்கள் பிடிக்க வச்சிருக்கு, இது உங்களுக்கு நன்மை செய்கிறதுக்கு தான் ஆண்டவரே, உங்களுக்கு நன்மை செய்வதற்கு தான் அப்படின்ற மாதிரி Iran வந்து நக்கலாக சொல்லியிருக்காங்க. ஸோ அது குறிப்பு இந்த 1,45,000 டன் உள்ள இந்த ஆயில் எங்கே சென்றிருக்க வேண்டும்னா அமெரிக்கா சென்றிருக்க வேண்டியது. இதில் இன்னொரு குறிப்புமே சொல்லிடுறேன் உங்ககிட்ட. இந்த நிக்கோலஸ் கப்பல், ஏற்கனவே இன்னொரு கப்பலை வந்து அமெரிக்கா கொண்டு போயிட்டு வச்சுருந்தாங்களே 2023, அதை வந்து இறக்கிறதுக்கே இன்ன வரைக்கும் முடியாமல் இருக்காங்க. காரணம் என்னென்னா, நிறைய நாடுகள்னால் அங்கே இருக்கக்கூடிய நாடுகள்னு சொல்கிறோம் பாருங்கள், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறைய கம்பெனிகள் மறுத்துடுறாங்க. ஏன் அப்படின்னா, நான் இன்றைக்கி இறக்கிட்டேன் அப்படின்னா நாளைக்கு நான் அந்த வழியாக தான் கிராஸ் பண்ணி வரணும், அப்போ நான் ஒவ்வொரு டைமும் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் பாதுகாப்பு கேட்க முடியாது, நாளைக்கு அங்கே தாக்கல் நடத்திட்டாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கப்பல் இன்னுமே ஹோல்டிங்கில் தான் இருக்கிறது என்பது ஒரு ஆனால் அதையும் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இனி அமெரிக்கா எடுக்க போகும் நடவடிக்கைகள் என்ன? காரணம் என்னவென்றால், நேற்று எமினி ஹவுதீஸ் பெரிய அளவுக்கு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இன்றைக்கி யூகே கூட என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனஃப் is enough, அவ்வளோதான், ஓரளவுக்கு தான். மறுபடியும் உங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறேங்க, திருப்பி திருப்பி நீங்கள் கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா கட்டம் கட்டிடுவோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்ட்டாங்க. அமெரிக்கா தான் சொல்கிறாங்க. இது வந்து பல தடவை வந்து வார்னிங் கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. மேபி கிட்டத்தட்ட நெருங்க போகிறாங்க. அதே போல் எமினி ஹவுதீஸ் வந்து ரொம்ப தெளிவாக கிளியர் கட்டாகிறாங்க. சாரி வரானா நாங்கள் வந்து இது மாதிரி தான் பண்ண போகிறோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, யுனைடெட் நேஷனுடைய ஹெலிகாப்டர் சோமாலியாவுக்கு மேலே இருக்கக்கூடிய நாடுகளுக்கு மருத்துவ உதவி செய்வதற்காக ஒரு 7 மெம்பர்ஸோட போகிறாங்க. அப்போ சோமாலியாவில் இருக்கக்கூடிய அல் சேபப் அப்படின்ற ஒரு குழு, இந்த குழு அப்படின்னா என்ன சொல்லலாம், ஒரு டெரரிஸ்ட் குழு இல்லை எப்படின்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். அவங்க திருடுபவர்கள். இவங்க வலுக்கட்டாயமாக அந்த ஹெலிகாப்டருக்கு ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க, நீங்கள் அதையே தாண்டி நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களை சுட்டு வீழ்த்திடுவாங்க, அதனால் நீங்கள் கண்டிப்பாக அங்கே தரையிறங்கி தான் ஆகணும் சோமாலியாவில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டதுக்கு. ஸோ ஒரு வழி இல்லாமல் தரையிறங்குறாங்க. உடனடியாக அந்த பைலட்டை சுட்டுறாங்க ஸ்பாட்டில். மீதி 7 பேர் வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மெடிசன் இருக்குது. மெடிசனும் மற்ற மருந்து பொருட்களை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சோமாலியாவில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு கொண்டு செல்லப்படுவது. ஸோ சோமாலியாவில் இருக்கக்கூடிய அது என்ன எனக்கு டக்குன்னு ஃப்ளோலே வர மாட்டேங்குதுங்க. அந்த திருடிட்டு போவாங்களே அவங்கெல்லாம் யார் என்னங்க சொல்லுவாங்க, அப்பா கடல் கொள்ளையர்கள். சரி, ஒரு சில டைமில் இந்த மாதிரி ஃப்ளோ மிஸ் ஆகுதில்ல. இந்த கடல் கொள்ளையர்களை வந்து அவங்க பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க. ஸோ இது யுனைடெட் நேஷன் வந்து என்ன சொல்ல போகுது என்று தெரியவில்லை. இப்போ சமீபத்தில் தான் இதே கொள்ளையர்கள் இந்தியாவுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய வெசல்ஸை கடத்தி கொண்டு போனாங்க. இந்தியா போயிட்டு மீட்டுட்டு வந்தாங்கன்றது குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஒரு 23 சோல்ஜர்ஸ், அதில் 10 வந்து இந்தியாவை சார்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துருந்தோம்ல. ஸோ இந்த ஒரு சம்பவம், இந்த இரண்டு சம்பவம் அந்த கடல் பகுதியில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. யுனைடெட் நேஷன் சாரி அமெரிக்கானுடைய செக்ரட்டரி, அதாவது ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்து Isreal தரப்பில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். Isreal தரப்பில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு உடனே எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்ததுங்க. இன்றைக்கி நெதன்யாகு அவர்கள் வந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் வாதாடும் போது ஒரு லைவ் டெலிகாஸ்டில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்களுடைய முழுமையான இன்டென்ஷன் ஒட்டுமொத்த Gaza வை பிடிப்பதற்கு எங்கள் நோக்கம் இல்லை, எங்களுடைய இன்டென்ஷன் அதே மாதிரி மக்களையோ குழந்தைகளையோ யாரையும் கொல்வதற்கு எங்களோட நோக்கம் இல்லை, எங்களது முழுமையான நோக்கம் ஹமாஸை முழுமையாக அழிப்பது தான், அதை நான் திருப்பி திருப்பி நான் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீ கரெக்டாக சொல்லியிருந்தார். அதை நான் சொல்ல மறந்துட்டேன் அந்த இடத்துல. இந்த இடத்துல நான் நினைவுபடுத்துகிறேன். ஏன் இந்த இடத்துல நான் நினைவுபடுத்துகிறேன்னா, ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் எந்த காலத்துலேயும் ஹமாஸை வந்து முழுமையாக எலிமினேட் பண்ணவே முடியாது, அதுக்கான சான்ஸே இல்லைன்ட்டாங்க. ஏன்னா நீங்கள் இங்கே இல்லைன்னா இன்னொரு இடத்துல, இன்னொரு இடத்துலனா இன்னொரு இடத்துல, அது வந்து கண்டிப்பாக முளைச்சிட்டே தான் இருப்பாங்க. எப்படி நீங்கள் முழுமையாக எலிமினேட் பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்ற மாதிரி வந்து ஒரு கேள்விக்குரிய போட்டிருக்கிறாங்க. ஏன்னா இதே தான் எலன் மஸ்க் அவர்கள் வந்து சொல்லிகிட்டே இருக்கிறார். என்ன காரணம்னா, இப்போ நிறைய மக்கள் அப்பாவி மக்கள்ன்றதை விட ஆண்கள் பெண்கள்லாம் கொல்லப்படும் போது ஒரு குழந்தை அனாதை ஆகும்போது அந்த குழந்தை வேறு எங்கே போய் சேருவாங்க? யாரால் தன் அம்மாவையும் அப்பாவையும் இழக்கிறாங்களோ அவர்களுக்கு எதிராக தான் நிற்பாங்க. ஸோ புதிய ஹமாஸை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களால் வந்து முழுமையால் அழிக்கவே முடியாது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஹமாஸ் போராளிகளை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க Isreal அப்படின்றது தான் உண்மையும் கூட. கரெக்டுங்களா இல்லையாங்க? அங்கே இருக்கக்கூடிய மக்களை தாக்கல் நடத்திட்டு இருக்கும்போது கண்டிப்பாக உருவாக்கிட்டு தான் இருப்பாங்கல்ல, எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனால் வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஹெஸ்புல்லா திடீர்னு ரொம்ப சைலண்ட் ஆகிட்டாங்க. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பின் ட்ராப் சைலண்ட், அப்படியே ரொம்ப அமைதியாக இருந்தது. அதனால் இஸ்ரேலுக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் வரைபடத்தை கூட செக் பண்ணி பார்த்துக்கோங்க, இல்லை நீங்கள் நேரில் கூட போய் பார்த்துடலாம் வாங்க. நம்ம நேரில் போய் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், அந்த லெபனான் Isreal பகுதியில் மூன்றே மூன்று மஞ்சள் கலர் இருக்கா, மீதிலாம் வந்து Isreal தான் தாக்கல் நடத்தியிருக்கிறதா. குறிப்பாக இந்த Isreal என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெஸ்புல்லா தரப்புலேருந்து ஒரு மருத்துவமனை மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க, அதில் 3 பேர் இறந்திருக்காங்க. இந்த மருத்துவமனையில் ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க, அதனால உள்பகுதியில் நுழைந்து தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை ஹெஸ்புல்லா தரப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ பட் இருந்தாலும் ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க.
ஸோ இந்த அமைதிக்கான காரணம் என்ன? அப்போ ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு பிளான் காத்துட்ருக்கு. அந்த பிளானுக்காக தயாராக இருங்க, அலர்ட்டாக இருங்க. எந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கும் என்று மிகப்பெரிய ஒரு அலர்ட் பொசிஷனில் வந்து Isreal முழுவதும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதை தாண்டி ஃபைனலாக ஒரு வரைபடம் கிடைத்திருக்கிறது. இந்த வரைபடத்தை தான் மேக்ஸிமம் நான் உங்ககிட்ட நான் நம்பி சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வரைபடத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்மோஸ்ட் பாருங்கள், நார்த்து பகுதி முழுமையாக யார் கட்டுப்பாட்டில் இருந்ததுன்னா இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்து விட்டது. ஸோ ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க. இருந்த கொஞ்ச நஞ்ச பகுதியில் எல்லாத்தையுமே தனது எந்த முழு கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. ஏன்னா ISW போகிற மேப்லேயும் சரி மற்ற மேப்லேயும் அதுலேருந்து தாக்கல் எதுவும் சொல்லவே இல்லை. ஸோ அதுக்கு கீழே இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா, இந்த பக்கம் எவகேஷன் வார்னிங்கை தாண்டி இன்னும் கொஞ்சம் உள்ள நுழைஞ்சிட்டு வராங்க அப்படின்றது தெளிவாக தெரியுது. ஸோ கான்யூனிஸ்ட் பகுதியை நோக்கியும் பெரிய அளவுக்கு இஸ்ரேலினுடைய படைகள் விரிந்து கொண்டு தான் சென்று கொண்டிருக்கிறது. ஸோ உள்ள அடுத்த பகுதிக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது Isreal தரப்பில். சரி, இன்றைக்கி ஓரளவுக்கு அந்த இஸ்ரேலுடைய நியூஸை ஓரளவுக்கு நம்ம கவர் பண்ணிட்டோம். அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க, பிலிப்பைன்ஸுக்கு ஒரு 39 மில்லியன் கேலன் அளவுக்கு டீசல் அமைதியாக அப்படியே கம்முக்கமாக கொஞ்சம் கொஞ்சமாக US embassy வந்து பெர்ல் ஹார்பர் துறைமுகத்துக்கு அப்படியே அனுப்பிட்டே இருக்கிறாங்க. பிலிப்பைன்ஸ் இருக்கக்கூடிய மார்க்கோஸ், ஹெமி மார்க்கோஸ் அவர்கள் இதை பற்றி வாயே திறக்கலை. இது மாதிரி நிறைய ஆயில் நிறைய ஸ்டாக் வைக்கிறீங்களா என்ன ஏதுன்னெலாம் அதை பற்றி வாயே திறக்கலை. இப்போ தான் லைட்டாக விஷயம் லீக் ஆகுது. சப்போஸ் தைவான் இஷ்யூவில் சீனா வந்து அதிரடியாக உள்ள நுழையும் போது நாளைக்கு டீசல் பற்றாக்குறையாக மற்ற ஏதாவது தேவைப்படுதுன்னா இங்கேருந்து பெர்ல் ஹார்பர்லேருந்து நிறைய மற்ற பெர்ல் ஹார்பர்னால் அங்கே பிலிப்பைன்ஸ் இருக்கக்கூடிய அமெரிக்கானுடைய நிலைகளுக்கு சொல்கிறேன் நான். அந்த நிலைகள்லேருந்து எல்லாம் சுற்றி சுற்றி ஸ்டாக் வச்சுட்டே இருக்கிறாங்களாம். ஸோ ஆக மொத்தம் சைவான் வந்து பாருங்கள், தைவான் பாரு, சீனா உள்ள நுழையில்னா கூட இங்கே ஏதோ ஒன்று கிளப்பி ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுவதற்கு தயாராக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ஸ்டாக் வச்சுருக்காங்க. பட் வந்து சீனா என்ன சொல்கிறாங்கன்னா, வசனம் மட்டும்தான் நாங்கள் பிடிக்கலாம் மாட்டோம், அவங்களாம் வந்து இணைவாங்க, அதுக்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டுட்டு இருக்கிறோன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் யாரையும் நம்ப முடியாத போல் இங்கே பெரிய விஷயம் நடந்துகிட்ருக்கு. ஈக்குவேடாரில் ஒரு விஷயம் நடந்து போச்சு. ஈக்குவேடாரில் என்னென்னா, Ukraine Russia இணைந்து மேக் பண்ணது. அப்போ வந்து Ukraine வந்து Russia கூட தாங்க இருந்தது. அந்த சமயத்தில் ஈக்குவேடார் என்ன பண்ணியிருக்காங்க, ஆயுதங்களை வாங்கியிருக்காங்க. அந்த ஆயுதங்களை இப்போ என்ன பண்ணணும், ஒன்று Russia கிட்ட பழசை கொடுத்துட்டு புதுசாக வாங்கலாம் அப்படின்னாங்கன்னா, இல்லை வேண்டாம், அதை நாங்கள் வந்து மெட்டல் ஸ்கிராப் பண்ணிடுறோம். மெட்டல் ஸ்கிராப்னா ஈயம்பத்தலைக்கு பேச்சு மலம் இருக்குல்ல, அந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 200 மில்லியன் அளவுக்கு நாங்கள் அமெரிக்கா கிட்ட ஆயுதங்களை வாங்குகிறோம் அப்படின்ற மாதிரி நொபோவா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, ஈக்குவேடாருடைய தலைவர். ஈக்குவேடாருடைய தலைவர் இது சொல்கிறது இல்லாமல் என்ன, அவர் இப்போதைக்கு Russia கிட்ட வாங்கணும்னா அவங்களே பெரிய டிமாண்டில் இருக்கிறாங்க, அதனால் ஆயுதங்கள் நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் வராது. அமெரிக்கானா ரொம்ப பிஸியாக ப்ரொடக்ஷன் மேக்கிங்கில் இருக்கிறாங்க, அதனால உடனே கிடச்சிரும்னு நினச்சி சொல்கிறாரா என்னன்னு தெரியல. அதே போல் அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போதைக்கு நாங்கள் ஈக்குவேடாருக்குள்ளே நுழையலை, வாய்ப்புகளே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மெக்டொனால்டு நிறுவனம் ஈக்குவேடாரில் இருக்கக்கூடிய நிறைய தனியார் மிலிட்ரிலாம் அங்கே இருக்காங்க, அவங்களும் உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. நிறைய பேர்த்த பிடிச்சி கைது பண்ணிட்டே இருக்கிறாங்க. நிறைய அங்கங்கே சப்பு சப்புன்னு அடியாக போட்டு தள்ளிகிட்டே இருக்கிறாங்க. நிறைய கைது பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க.
அதில் அவங்களுக்கு உணவுகளை கொடுத்து என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஈக்குவேடருடைய நிலைமை. நம்ம இப்போ நேராக Ukraine கிட்ட சம்பவத்துக்கு போயிடலாம். தொடர்ந்து தனது பாக்கெட் மணிக்காக சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் ஜெலன்ஸ்கி அவர்கள் எஸ்டோனியாவுக்கு போயிருக்கிறாங்க. எஸ்டோனியா வந்து எங்களால் என்ன முடியுமோ அத்தனை சப்போர்ட்டும் உங்களுக்கு பண்ணுறேன், நீ வந்து நினைக்கிற சப்போர்ட்டு, நினைக்காத சப்போர்ட்டு, கனவுல இருக்கிற சப்போர்ட்டை விட எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், கவலையே படாத, போயிட்டு வா தெய்வமே, சந்தோஷமாக இருன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் நேட்டோவும் சரி ஜெலன்ஸ்கிக்கு ஆறுதல் பண்ணுற மாதிரி ஜெலன்ஸ்கி 2024 எண்டுக்குள்ளார உங்களுக்கு 1000 பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் மிசைல்ஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஒன்றா இரண்டா, இப்போ சும்மா 5-6 தான் இருக்குது. இப்போ 5-6க்கே வந்து கியூவை சுற்றி ஓரளவுக்கு Russia தாக்கல் நடத்த முடியாமல் தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்க. 1000லாம் வந்ததுன்னா ஒட்டுமொத்த Ukraine ஏ தொடவே முடியாது. நிஜமாகவே அவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ண முடியுமா? இல்லை ஒவ்வொரு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸோட காஸ்ட் என்ன நினச்சி பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு என்னென்னு புரியல. அடுத்து இல்லாமல் எரிக்சனுடைய டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து நான் கொடுக்குறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஹங்கேரியினுடைய ஃபாரின் மினிஸ்டரை போயிட்டு Ukraine உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குலோபே அவர்கள் வந்து சந்திக்கிறாரு. அப்படி சந்திக்கும் போது ஹங்கேரி என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் பொறுமையாக இரு, கூல் டவுன் கோட்டசாமி, கூல் டவுன். ஜனவரி 29ஆம் தேதி நான் ஓர்பன் அவர்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன், அன்னைக்கு வேணால் வந்து சந்திங்க, அது வரைக்கும் அண்ணன் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இத்தாலி அதிபர் Giorgia Meloni, prime minister Giorgia Meloni இருக்காங்கல்ல, அவங்க பார்க்குற பார்வையே நம்மளுக்கு போட்டு தள்ளிடும் போல். அந்த பார்வை என்ன அர்த்தம் சொல்லுகிறதுனால கூடிய விரைவில் விக்டர் ஓர்பன் அவர்களை சமாதானப்படுத்தி நம்ம Ukraine கொடுக்க வேண்டிய ஃபண்டுக்கு ஓட்டிங் வாங்குற ப்ரொசீஜரை பார்க்கலாம்பா, ரொம்ப தாங்க முடியலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாக கன்வின்ஸ் பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் Iran வந்து மிகப்பெரிய ஷாகித் 107 ட்ரோனை அடுத்த லெவலுக்கு டெவலப் பண்ணியிருக்காங்களாம். கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டர் தள்ளி தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு. இதுவுமே one way of air to air defence மாதிரியா, அதாவது இந்த ட்ரோன் மேலே வரும்போது வேறு ஏதாவது வந்ததுன்னா இடைமறித்து தாக்கல் நடத்தக்கூடிய அளவுக்கு டெவலப் பண்ணியிருப்பதாக இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. துருக்கி, பல்கேரியா, ரோமானியா 3 நாடுகளும் இணைந்து கருங்கடல் பகுதியில் கன்னி வெடிகள், கன்னி கழியாமல் இருக்கக்கூடிய வெடிகளை அகற்றி நாங்கள் அந்த கருங்கடல் பகுதியை காப்பாற்றுவதற்காக அந்த ஒப்பந்தங்களை போட்டுள்ளோம் என்று கூறியிருக்கிறார்கள். ஃபைனலாக ஒரு வார்னிங்கோடு அந்த மெசேஜை முடிச்சிடலாம். இந்த வார்னிங் துருக்கி அதிபர் எர்டோகன் இருக்கிறார்ல, அவங்க Isreal வந்து பெரிய அளவுக்கு உளவு வேலைகளை எங்கள் நாட்டுக்குள்ளே பார்த்துட்டு பெரிய அளவுக்கு சீர்குலைக்கலான்ற மாதிரி நினைக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு கிளியர் ஆன்சர் நான் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. Very clear answer. யாரெல்லாம் எங்கள் நாட்டை அச்சுறுத்தன்னு நினைக்கிறாங்களோ, யாரெல்லாம் எங்கள் நாட்டை சீர்குலைன்னு நினைக்கிறாங்களோ, ரொம்ப சீரியஸாக மிக சர்ப்ரைஸ் டீல் இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, போட்டு தள்ளிடுன்ற அளவுக்கு இப்படி மிரட்டி வச்சுருக்கிறாரு. ஸோ நிம்மதியாக தூங்குங்க. நியூஸை பார்த்துட்டிங்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.